சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மோதலும் காதலும் சீரியலில் எதிரும் புதிருமாக இருந்த விக்ரம் வேதா தற்போது ஜோடி புறாக்களாக மாறிவிட்டார்கள். இவர்களுடைய காதலை இன்னும் வலுப்படுத்தும் விதமாக இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் நன்றாக இருக்கும் என்று குடும்பத்தில் இருப்பவர்கள் யோசித்தார்கள். ஆனால் வேதாவிற்கு குழந்தை பெற பாக்கியம் இல்லாததால் தன்வி மட்டுமே போதும் என்று வாழ்ந்து வந்தார். பிறகு விக்ரமின் அத்தை செய்த சித்த வைத்தியத்தின் மூலம் வேதாவிற்கு குழந்தை பிறக்க இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதை மருத்துவ ரீதியாக உறுதிப்படுத்த விக்ரம் வேதாவை கூட்டிக்கிட்டு எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் டெஸ்டுகளை எடுக்க போயிருந்தாரு. தற்போது இதற்கான ரிசல்ட் என்ன என்று கேட்பதற்காக வேதா மற்றும் விக்ரம் மருத்துவமனைக்கும் போயிருந்தார்கள். ஆனால் டாக்டர் பதில் சொல்வதற்கு முன்பே வேதா ரிசல்ட்டை நினைத்து ரொம்பவே பயத்துல புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு வேதாவிற்கு தைரியம் சொல்லி, நீதான் எங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம், ரிசல்ட் எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி விக்ரம் ஆறுதலும் படுத்துறாரு. அடுத்து டாக்டர் கூப்பிட்டு வேதா விக்ரமிடம், இனி குழந்தை பிறப்பதற்கு வேதாவிற்கு எந்த தடையும் இல்லை, கர்ப்பப்பை பிரச்சனைகள் சரியாகிவிட்டது என்று சொல்லிவிட்டார். இதை கேட்ட விக்ரம் வேதா ரொம்பவே சந்தோஷத்துல குதூகலமா ஆகிட்டாங்க. உடனே இந்த சந்தோஷத்தை வீட்டில் இருப்பவர்கள்ட்ட சொல்ல வேண்டும் என்று வேதா விக்ரம் கிட்ட சொன்னாங்க. ஆனா விக்ரம் முதல்ல வேதாவை கூட்டிட்டு கோகிலா அத்தை வீட்டுக்கு போறாரு. இவர் யார் யாரெல்லாம் வேதா குழந்தை பெற முடியாது என்று ஒரு மலட்டு பெண் என்று அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்னிலையில் வேதாவுக்கு இனி குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்று தம்பட்டம் அடித்து சொல்லிட்டாரு. இந்த உண்மை மிர்லானினி காதுக்கு போகின்றது. இந்த ஒரு விஷயத்தை வைத்து தன்வி மனசை மாற்றி தன்னிடம் கூட்டிக்கிட்டு வந்து விட வேண்டும் என்று மிர்னாலினி திட்டமும் தீட்டப் போகின்றார். இதனால் விக்ரம் வேதாவிற்கு மனஸ்தாபங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு நாளைக்கே பார்க்கலாம்.